திருநெல்வேலி மாஞ்சோலை எஸ்டேட்டை அடமானமாக வைத்து ஐம்பது கோடி ரூபாய் கடன் பெற்ற விவகாரத்தில் அடமானத்தை ரத்து செய்ய பத்திரப்பதிவுத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. நெல்லை மாவட்டம் சிங்கம்பட்டி ஜமீனிடம் இருந்து தொன்னூற்றி ஒன்பது ஆண்டுகால குத்தகையாக இருபத்தி மூன்றாயிரம் ஏக்கரை பெற்ற தேயிலை தோட்ட பிபிடிசி நிர்வாகத்தின் குத்தகை காலம் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் நிறைவு பெறுகிறது. இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தில் மாஞ்சோலை எஸ்டேட் பகுதியில் உள்ள எட்டாயிரத்தி முன்னூற்று எழுபத்தி மூன்று ஏக்கர் ஐம்பத்தி ஏழு சென்ட் நிலத்தை ஜமீன் சொத்துக்கள் என கூறி போலி ஆவணங்கள் மூலம் அடமான பத்திரமாக பதிவு செய்யப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக சார்பதிவாளர் சாந்தி உள்பட மூன்று அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து இந்த அடமானத்தை ரத்து செய்ய தோட்ட நிர்வாகம் முயற்சி மேற்கொண்ட நிலையில் அதற்கு பத்திரப்பதிவுத்துறை மறுப்பு தெரிவித்துள்ளது. மேலும் அரசு நிலத்தை அபகரிக்க முயன்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தகவல் வெளியாகியுள்ளது. டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அந்த மாநில முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிபிஐ அதிகாரப்பூர்வமாக கைது செய்துள்ளது. டெல்லி மதுபான கொள்கையை நடைமுறைப்படுத்தியதில் முறைகேடு செய்ததாக எழுந்த குற்றச்சாட்டில் அரவிந்த் கெஜ்ரிவாலை அமலாக்கத்துறையினர் கடந்த மார்ச் மாதம் கைது செய்து திகார் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கை சிபிஐயும் கையில் எடுத்த நிலையில் கெஜ்ரிவாலிடம் விசாரிக்க அனுமதி கோரி டெல்லி சிறப்பு நீதிமன்றத்தில் சிபிஐ மனு தாக்கல் செய்தது. இந்த மனு விடுமுறை கால அமர்வு நீதிபதி அமிதாப் ராவத் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது கெஜ்ரிவாலிடம் சிபிஐ விசாரிக்க நீதிபதி அனுமதி அளித்தார். அதன்படி அவரை சிபிஐ அதிகாரிகள் நீதிமன்ற வளாகத்தில் அதிகாரப்பூர்வமாக கைது செய்து அழைத்துச் சென்றனர். வழக்கு விசாரணையின் போது கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் நீதிமன்றத்திற்கு வந்திருந்தார்.